வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் வந்து ஹம் நம்ம டிவி பாக்குற முறைய மொத்தமா மாத்த போற ஒரு விஷயம். நீங்க ஷேர் பண்ணின அந்த ஆர்டிகல்ஸ் படிச்சப்ப எனக்கு அதுதான் தோணுச்சு.
ஆமா, நாம வெறும் பார்வையாளர்களா இல்லாம அந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே போக போறோம்.
ஒரு நிமிஷம், இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஐபிஎல் ஃபைனல் மேட்ச். ஆனா நீங்க ஸ்டேடியம்ல இல்ல, டிவிலயும் பார்க்கல.
ஓகே.
ஒரு விஆர் ஹெட்செட்டை போட்டதும் நீங்க மும்பை வான்கெடே ஸ்டேடியத்தோட பிட்ச் நடுவுல நிக்கிறீங்க.
வாவ்.
பும்ரா ஓடி வர்றத பக்கத்துல இருந்து பார்க்கலாம், சுத்தி ரசிகர்கள் கத்துறத கேட்கலாம். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்ல, இதுதான் அடுத்த டெக் புரட்சின்னு சொல்றாங்க.
எக்ஸாக்ட்லி. நீங்க சொன்னதுதான் முக்கியமான பாயிண்ட். நாம ஒரு ஷோவை வெறுமனே பார்க்கறதுல இருந்து அந்த நிகழ்ச்சிக்குள்ளேயே வாழ்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மாற போறோம்.
சரி, ஆனா எனக்கு ஒரு கேள்வி. இப்போ இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ், ஹாட்ஸ்டார் எல்லாம் நல்லதானே இருக்கு. இந்த மாற்றம் நமக்கு எதுக்காக தேவை?
இதுக்கு ம் ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்னு, சப்ஸ்கிரிப்ஷன் ஃபெட்டிக்னு சொல்றாங்க.
சப்ஸ்கிரிப்ஷன் ஃபெட்டீக்.
ஆமா, அதாவது அஞ்சு ஆறு ஆப்புக்கு மாசம் மாசம் காசு கட்டி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி கண்டென்ட் பார்க்கறது மக்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சு போச்சு.
அது உண்மைதான்.
ரெண்டாவது தனிமை. தனியா ஒரு படத்தை பார்க்கறத விட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அரட்டை அடிச்சுட்டு பார்க்கற ஃபீலே தனிதானே.
ஆமா ஆமா. அப்போ அந்த சோஷியல் தியேட்டர் கான்செப்ட் இங்கதான் வருதா?
கரெக்ட். இத இப்படி யோசிங்க. நீங்க சென்னையில இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட் துபாயில இருக்காரு.
சரி.
நீங்க அவருக்கு ஒரு லிங்க் அனுப்புறீங்க. அவர் அதை கிளிக் பண்ணதும் அவரோட அவதார் உங்க அவதார் பக்கத்துல ஒரு பிரைவேட் வர்ச்சுவல் தியேட்டர்ல வந்து உட்காருது.
அப்படியா?
ரெண்டு பேரும் ஒன்னா பேசி சிரிச்சுக்கிட்டே புது படத்தை பார்க்கலாம். தூரம் ஒரு விஷயமே இல்ல.
வாவ், கேட்கவே சூப்பரா இருக்கு. சோ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்க்கலாம். ஆனா கண்டென்ட் மாறுமா, இல்ல அதே பழைய படத்தை ஒரு புது வர்ச்சுவல் ரூம்ல பார்க்க போறோமா?
நல்ல கேள்வி. இங்கதான் அசல் மேட்டரே இருக்கு. நாம பாசிவா இல்லாம ஆக்டிவா மாற போறோம். உதாரணத்துக்கு கேமிஃபைடு நரேட்டிவ்ஸ்னு ஒரு மாடல் இருக்கு.
கேமிஃபைடு, கேம் மாதிரி இருக்குமா?
ஆமா, ஒரு கிரைம் த்ரில்லரை பார்க்கும்போது நீங்க வெறும் ஆடியன்ஸ் இல்ல, நீங்க ஒரு டிடெக்டிவ். சரியான கொலையாளியை கண்டுபிடிச்சா உங்களுக்கு பாயிண்ட்ஸ், ரிவார்ட்ஸ் கிடைக்கும். இதுக்கு பேரு watch to earn.
O, okay okay. நாமளும் கதைக்குள்ள இன்வால்வ் ஆகலாம். வேற என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு?
இன்னொரு உதாரணம் வால்யூமெட்ரிக் வீடியோ. ஸ்போர்ட்ஸ் மேட்ச் பார்க்கும்போது கேமரா ஆங்கிளை நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம்.
நானே வா?
ஆமா, கோல் கீப்பர் பக்கத்துல நின்னோ இல்ல மைதானத்துக்கு மேல பறக்கிற பறவை மாதிரியோ கூட மேட்சை பார்க்கலாம். கண்ட்ரோல் உங்க கையில.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருந்தாலும் ஒரு நல்ல டைரக்டரோட வேலையே எந்த ஆங்கிள் பெஸ்ட்னு காட்டி நம்மள என்கேஜ் பண்றது தான் இல்லையா? எல்லா கண்ட்ரோலும் நம்ம கையில இருந்தா நாமளே கன்ஃபியூஸ் ஆயிட மாட்டோமா?
அது ஒரு வேலிட் பாயிண்ட். இது வந்து ஒரு ஆப்ஷன் தான், எல்லாருக்கும் கட்டாயம் இல்ல. உங்களுக்கு அந்த சுதந்திரம் வேணும்னா நீங்க எடுத்துக்கலாம், இல்லன்னா டிரெக்டர் கட் பார்க்கலாம். It's all about choice.
இதெல்லாம் கேட்க ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காவும் காஸ்ட்லியாவும் இருக்கு. ஆப்பிள் விஷன் ப்ரோலாம் லட்சக்கணக்குல போகுது. இது இந்தியால நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு சாத்தியமா?
இல்லவே இல்ல. இங்கதான் இந்தியாவோட ஃப்ரூகல் இன்னோவேஷன், அதாவது சிக்கனமான கண்டுபிடிப்பு என்ற சூப்பர் பவர் வருது.
ஓ.
மூணு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஆப்பிள் விஷன் ப்ரோ ஒரு குறிப்பிட்ட பணக்காரங்களுக்கானது. ஆனா நம்ம ரிலையன்ஸ் JioDive வெறும் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கா?
ஆமா, உங்க ஸ்மார்ட் போனையே அதுல மாட்டி கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த மெய்நிகர உலக அனுபவத்தை கொடுக்க முடியும்.
ஓகே, அப்போ டிவைஸ் ஒரு பிரச்சனை இல்ல. வேற என்ன டெக்னிக்கல் சவால்கள் இருக்கு? இது ஏன் இன்னும் அவ்ளோ பாப்புலர் ஆகல?
ரெண்டு பெரிய சிக்கல்கள் இருக்கு. டேட்டா மற்றும் வேகம்.
டேட்டா?
ஆமா, ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வீடியோவை கிறிஸ்டல் கிளியரா பார்க்க எயிட் கே தரம் தேவை. அதுக்கு அவ்ளோ டேட்டா செலவாகும்.
சரி.
ரெண்டாவது
ரெண்டாவது லேட்டன்சி, அதாவது தாமதம். இது வந்து எப்படி சொல்றது, உங்க மூளையே குழப்புற ஒரு விஷயம்.
புரியல.
நீங்க தலையை திருப்பும்போது உங்க கண்ணு பாக்குற காட்சி அதே வேகத்துல திரும்பலன்னா உங்க மூளை குழம்பி தலை சுற்றல், வாந்தி வர்ற மாதிரி ஆயிடும். அந்த சிங்க்கு இருபது மில்லி வினாடிகளுக்கும் குறைவா நடக்கணும்.
கண்ணை சிமிட்டுறதை விட வேகமா?
ஆமா, அவ்ளோ வேகமா இருக்கணும்.
அப்போ நம்ம வெறுமனே கண்டென்ட்டை பார்க்கற காலத்துல இருந்து அனுபவங்களுக்குள்ள நுழையிற காலத்துக்கு போயிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். நிச்சயமா. இவன் ஆப்பிள் ஒரு சின்ன எலீட் குரூப்பை டார்கெட் பண்ணும்போது ஜியோ மாதிரி கம்பெனிங்க கோடிக்கணக்கான மக்களை உள்ளே கொண்டு வர பாக்குறாங்க.
ஆனா இதுக்கெல்லாம் ஃபைவ் ஜி, சிக்ஸ் ஜி மாதிரி அதிவேக இன்டர்நெட் தேவைப்படும் இல்லையா?
ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லாம இது சாத்தியமே இல்ல.
சோ நேயர்களே, உங்க வீட்டு சுவத்துல மாட்டியிருக்கிற அந்த தொலைக்காட்சி சீக்கிரமே ஒரு கிராமபோன் மாதிரி ஒரு பழங்கால பொருளா மாற வாய்ப்பு இருக்கு. எதிர்காலம் ஒரு செவ்வக பெட்டிக்குள்ள இல்ல, அது உங்கள சுற்றி உருவாக போற ஒரு புது உலகம்.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அடுத்த முறை நீங்க பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு வரலாற்று படத்தை பார்க்கும்போது அதை ஒரு பார்வையாளரா பார்க்காம நீங்களே அந்த போர்க்களத்துல ஒரு சிப்பாயா நின்றா அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு கற்பனை செய்து பாருங்க. அதுதான் இந்த டெக்னாலஜியோட பவர்.